என் தங்க பிள்ளையே, இப்பொழுது உனக்கான வெற்றி நீ நேசிக்கும் ஒருவரின் மூலம் உன்னை வந்து சேரப்போகிறது. நீ வேர்வை துளிகளோடும் கண்ணீர் துளிகளோடும் அங்கு என்ன செய்வது என்று, இவைதானா வாழ்க்கையா என்று நினைத்து கொண்டு இருக்கும் இந்த வேளையில் உன் உழைப்புக்கேற்ற ஊதியத்தையும் பலனையும் நான் கொடுப்பதற்கு வந்தே விட்டேன். என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி யாரையுமே வெறுக்க மாட்டாள் என்று உனக்கு தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த தாய் நமக்கானது தருவாளோ மாட்டாளோ என்றெல்லாம் நீ எண்ணாதே. உனக்கு வெற்றி வாய்ப்பை தருவதற்குத்தான் வெற்றி வாக்கோடு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, வாழ்க்கை என்பது எதிர்பார்ப்பது போல் இல்லையே என்று நீ நினைத்தது நடக்கவில்லை என்றவுடன் அப்படி எண்ணி விடாதே. நீ நினைத்தபடி உன் வாழ்க்கையை மாற்ற முடியும் உன் முயற்சியால் மட்டும்தான். அதனால் நம்பிக்கை இழக்காமல் நீ முயற்சி செய்து கொண்டே இரு. யாரிடமும் உனக்கான நியாயத்தை எதிர்பார்த்து அங்கு வாழ்ந்து கொண்டு இருக்காதே. அவரவர்கள் அவரவர்களுக்கேற்ற சூழ்நிலையில் நமக்கு என்ன வேண்டுமோ அதை பற்றி மட்டும்தான் சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். ஒரு பொழுதும் உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வாராகி தடையாக இருக்கப் போவதே கிடையாது. அது மட்டுமல்ல, யார் தடுத்தாலும் சரி, உன் சந்தோஷத்தின் நிலையை நான் உனக்கு உணர்த்துவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். மற்றவர்களால் எப்பொழுதுமே உனக்கு கெடுதல் வந்து விடுமோ என்று நினைத்து நினைத்து கொண்டு இருக்க வேண்டாம். என் பிள்ளையே, உன்னை சுற்றி நல்லவர்களை மட்டும்தான் இந்த வராகி தாயானவள் நான் அடையாளப்படுத்தப் போகிறேன். மற்றவர்களை என் பிள்ளைகள் எப்பொழுதும் அன்பால் மகிழச் செய்து கொண்டு இருக்கும் பொழுது நீ பாக்கியசாலியாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றாய். நீ தேடும் வெற்றி செய்தி உன்னை தேடிதான் வந்து கொண்டு இருக்கிறது. எண்ணிய எண்ணம் நீ எப்படி தெளிவாக இருக்கின்றாயோ அந்த தெளிவுக்கேற்ற சூழ்நிலையைத்தான் இந்த வராகி தந்து இருக்கின்றேன். இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவோம் என்பதில் நீ முதலில் நம்பிக்கை கொள். ஏனென்றால் கடந்து போகின்ற வாழ்க்கையில் யாருமே கடந்து வந்த பாதையில் பயணிக்க ஆசைப்படுவதில்லை. அப்படி கடந்து வந்த பாதையை மட்டும்தான் நான் நினைத்து கொண்டு இருப்பேன் என்றால் இந்த நிகழ்காலத்தில் இருக்கும் பொறுப்பும் கடமையும் உன் கண்களுக்கு புலப்படாது. அதனால தான் நான் சொல்கிறேன், நீ கவனமாக கேள். இப்பொழுது நீ என்ன கையில் வைத்திருக்கின்றாயோ அதை நினைத்து மகிழ்ந்தால் மட்டும்தான் இழந்த அத்தனையும் மிக சிறப்பான முறையில் நீ அங்கு பெறுவதற்கான ஒரு முன்னோட்டத்தை பெற முடியும். என் பிள்ளையே, எதை எப்படி வாழ்க்கையை வாழ முடியுமோ அப்படி வாழ்வதற்கான திட்டத்தை செயல்படுத்து. யாரையும் எதிர்பார்க்காமல் நீ உன்னுடைய நிஜத்தில் வாழ்ந்து கொண்டே இரு. மற்றவர்கள் எல்லோரும் நிழல் போல வெயில் வரும்போது தான் வந்து கொண்டே இருப்பார்கள். அதனால் நான் சொல்வதை கேள். இவன் தோற்று விடுவானோ என்று நினைத்து கொண்டு இருப்பவர்களின் மத்தியில் சிங்கம் போல் கர்ஜித்து உன் வாழ்க்கையை வெற்றியின் பாதைக்கு அழைத்து செல்வதற்கான என்னென்ன திட்டங்கள் உண்டோ அத்தனையும் நீனே தீட்டிக் கொண்டிரு. உன் தைரியமாக உன் வராகி தாய் நான் இருக்கும் பொழுது கத்துக்க வேண்டிய விஷயத்தை நினைத்து நீ முயற்சி செய்து கொண்டே இரு. என் பிள்ளையே, அவர்கள் கேட்டுவிட்டால் என்னமோ நினைத்து விடுவார்களோ, இவர்கள் கேட்டுவிட்டால் என்னமோ நினைத்து விடுவார்களோ என்று நினைக்க வேண்டாம். நீ கற்க வேண்டிய பாடத்தை தான் நான் உன் கையில் கொடுத்திருக்கின்றேன். அதில் தேர்ச்சி பெற வேண்டும் என்றால் சில விஷயங்களை நீ புரிந்து கொள்தான் ஆக வேண்டும். நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் உடனடியாக செய்து முடிக்க முடியாது. அதற்கான ஒரு காலகட்டமும் சிறிது நேரமும் நாம் வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டுதான் இருக்க வேண்டியதிருக்கிறது. யாரையும் எப்பொழுதுமே காயப்படுத்தும் எண்ணம் என் பிள்ளைகளுக்கு இல்லாத போது உன்னை மட்டும் நான் அப்படியே விட்டு விடுவேனா என தைரியமாக இரு. உனக்காக யாருமே இல்லை என்ற நிலை வரும் பொழுது கூட உனக்காக நான் காத்திருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நீ பிடித்தவர்களிடம் அன்பாய் இருப்பதை விட அங்கு உண்மையாய் இருந்து பார். அதுதான் அதிக மகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில் கொடுக்கப் போகிறது. அதுதான் அர்த்தத்தை கொடுக்கப் போகிறது. உன் சந்தோஷத்தின் தருணத்திற்கு நான் துணையாக நின்று கொண்டு இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நம்மளுடைய விஷயத்தை நினைத்து மற்றவர்கள் பெருமைப்பட வேண்டும் என்ற தருணத்திற்காக நீ வெறுமன எதையுமே கையில் எடுத்து விடாதே. எது உனக்கு பிடித்திருக்கின்றதோ அதை மட்டும் நீ செய் என்று சொல்கிறேன். அதையெல்லாம் விட்டுவிட்டு மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்களோ ஏது நினைக்கிறார்களோ என்று பிடிக்காத ஒரு காரியத்தை கையில் எடுத்துவிட்டு அதை எப்படி வைப்பது என்று நீ யோசிக்காதே. யார் என்ன சொன்னாலும் வாழ்க்கையை நீதான் வாழப் போகிறாய். உன் முடிவை நீதான் எடுக்கப் போகிறாய். அப்படி இருக்கும் பொழுது உன் தைரியத்தின் வழியாக நானே இருந்து கொண்டு இருக்கும் பொழுது உன்னை வெற்றியின் பாதைக்கு தானே அழைத்து சென்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற பயத்தையும் உன் மனதில் இருக்கின்ற அச்சத்தையும் நான் தூர ஒதுக்கி வைத்துவிட்டு உனக்கு யார் துணையாக இருக்கிறார்கள் என்பதை அடையாளம் காட்டுவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பதும் நடக்கப் போவதும் என்னால் தீர்மானிக்கப்படும் பொழுது உன் வெற்றிகள் அங்கு பறிக்கப்படுகிறதோ என்று யோசிக்காதே. யார் உன்னை எப்படி வேண்டுமானாலும் காயப்படுத்தி விட்டு போகட்டும், ஆனால் அந்த காயங்கள் நிரந்தரமாகிவிடும் என்று நினைத்தவர்கள் மத்தியிலே அவர்களே நிரந்தரமில்லாத விஷயத்தில் நான் அங்கு எப்படி உன்னை வாழ வைக்கப் போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். என் தங்கமே, சோகம் சோகம் என்று சோகத்தோடு நீ இருந்து விட்டு போகாதே. உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்தால்தான் மற்றவர்கள் முன் தலை நிமிர்ந்து வாழ முடியும். அது மட்டுமல்ல, உனக்கே நீ யாரென்று நிரூபிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது யாருக்காக எதை நினைத்து நீ அழுது கொண்டே இருக்கின்றாய்? நீ முதலில் உன் அரைவட்டத்தில் இருந்து வெளியே வா. வெளியே என்ன நடக்கிறது என்பதில் பொறுத்திருந்து பார். உன் வெற்றிக்கான இந்த தருணத்திற்கான நேரத்தை நான் குறித்துவிட்ட பிறகும் நீ நம்பிக்கையோடு செயல்படு. உன் முயற்சியின் வடிவில் தான் இந்த வாராகி உன் கூட இருந்து கொண்டு இருப்பேன். நீயோ நினைக்கின்றாய், இந்த தாயானவள் இப்பொழுது தருகிறேன் அப்பொழுது தருகிறேன் என்று மட்டும் சொல்கிறாளே, ஆனால் ஒன்றுமே நடந்த பாடு இல்லையே என்று சிந்திக்காதே. நடந்தாலும் நடக்காவிட்டாலும் இந்த தாய் எப்பொழுதுமே உன் வாழ்க்கைக்கான வளமான ஒன்றை தான் தருவேன் என்பதில் நம்பிக்கை கொள். என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வலிகள் நான் அறிந்ததுதான். அந்த வலியை நிரந்தரமாக்கி விடுவேனோ என்று நினைக்காதே. உன் போராட்ட களத்தில் நின்று கொண்டு முடிவை அங்கு எடுப்பதற்கு தயங்கிக் கொண்டு இருக்கின்ற இந்த தருணத்திலே உனக்கான முடிவை நல்லதொரு முடிவாக கொண்டு வந்து உன் சந்தோஷத்தின் பயணத்தில் நான் உன் கூடவே துணை நிற்கத்தான் போகிறேன். உன் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து விட்டேன். உன் கஷ்ட காலங்கள் எல்லாம் உன்னை விட்டு கடந்து போய்விட்டது. இதுவும் கடந்து போகும் என்ற தருணத்தில் நீ உன் வாழ்க்கையை வாழ்வதற்கான நிலையை எட்டி விட்டாய். இறுதி கட்டத்தில் என் பிள்ளைகள் வெற்றி கிரீடத்தை தலையில் ஏற்ற வேண்டியது மட்டும்தான் அங்கு பாக்கியாக இருக்கிக் கொண்டு இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நீ எதை நினைத்து வருத்தப்படுகிறாய்? நல்லது மட்டும்தான் என் பிள்ளைக்கு நடக்கும். நம்பிக்கையோடு இரு. ஓம் வராகி தாயே போற்றி.